நினைவுகளே நினைவுகளே நின்றுவிட மாட்டீரோ கனவுகளே கனவுகளே கலைந்து விட மாட்டீரோ நினைவுகளே நினைவுகளே நின்று விட மாட்டீரோ கனவுகளே கனவுகளே களைந்து விட மாட்டீரோ இரவு பகல் எப்படி நீர் என்னை வதைப்பதனால் இரவு பகல் எப்படி நீர் என்னை வதைப்பதனால் உறவுகளை விட்டே நான் உறவுகளை விட்டே நான் ஓட துணிந்து விட்டேன் ஓட துணிந்து விட்டேன் நிம்மதியாய் சில நேரம் நீட்டி படுத்திருந்து நிம்மதியாய் சில நேரம் நீட்டி படுத்திருந்து செம்மையூறும் கற்பனையில் சிறகடிக்க பார்க்கிறேன் செம்மையுறும் கற்பனையில் சிறகடிக்க பார்க்கிறேன் முன்னாள் கதைகளெல்லாம் முகம் காட்டுகின்றனவே முன்னாள் கதைகளெல்லாம் முகம் காட்டுகின்றனவே இந்நாள் துயரமெல்லாம் துயரமெல்லாம் இணைந்து வருகின்றனவே இணைந்து வருகின்றனவே மனதை பிடித்திழுத்து மயக்கத்தை சேர்த்தனைத்து மனதை பிடித்திழுத்து மயக்கத்தை சேர்த்தனைத்து வாடுகின்ற தத்துவத்தை வகையாக பாடுகின்றேன் வாடுகின்ற தத்துவத்தை வகையாக பாடுகின்றேன் என்னை மறுபடி நான் ஏறெடுத்து பார்க்கையிலே என்னை மறுபடி நான் ஏறெடுத்து பார்க்கையிலே இலே துன்ப பெருங்கதை தான் மோழுதம்மா துன்ப பெருங்கதை தான் பட்டகடன் தீர்ப்பேனா பாதகரை பார்ப்பேனா பட்டகடன் தீர்ப்பேனா பாதகரை பார்ப்பேனா பாவலர்க்கு மேடையிலே பரிந்துரைக்க போவேனா பாவலர்க்கு மேடையிலே பரிந்துரைக்க போவேனா கொட்டுகின்ற தேழையெல்லாம் கும்பிட்டு நிற்பேனா கொட்டுகின்ற தேழையெல்லாம் கும்பிட்டு நிற்பேனா கொள்ளுகின்ற சூழ்நிலையை கொள்ளுகின்ற சூழ்நிலையை குடித்து மறப்பேனா குடித்து மறப்பேனா நுவலும் கவிதையுளோர் நூல் புனைய எண்ணுகிறேன் நுவலும் கவிதையுளோர் நூல் புனைய எண்ணுகிறேன் அவள கதையின்றி அடுத்தொன்றும் தோன்றவில்லை அவள கதையின்றி அடுத்தொன்றும் தோன்றவில்லை கவலைக்கு காரணம் கழுத்து வரை வந்ததன்றி கவலைக்கு காரணம் என் கழுத்து வரை வந்ததன்றி தமிழில் எடுத்துரைக்க தமிழில் எடுத்துரைக்க தரமில்லை என் செய்வேன் தரமில்லை என் செய்வேன் சொல்லி அழுது அழுதுவிட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும் சொல்லி அழுது அழுதுவிட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும் சொல்ல ஒரு நண்பர் இல்லை சொல்வதற்கும் வார்த்தை இல்லை சொல்ல ஒரு நண்பர் இல்லை சொல்வதற்கும் வார்த்தை இல்லை தனியே படுத்தழுது தலையணையை நினைப்பதன்றி தனியே படுத்தழுது தலையணையை நினைப்பதன்றி இனியோர் பரிகாரம் எவரும் உரைப்பதில்லை இனியோர் பரிகாரம் எவரும் உரைப்பதில்லை மாற்றம் ஒன்று தேடுகிறேன் வழியொன்றும் காணவில்லை மாற்றம் ஒன்று தேடுகிறேன் வழியொன்றும் காணவில்லை ஆற்றும் வழி தேடுகிறேன் ஆறவில்லை தேரவில்லை ஆற்றும் வழி தேடுகிறேன் ஆறவில்லை தேரவில்லை காற்றொன்றை இந்த கட்டையிலே விட்டு வைத்த காற்றொன்றை இந்த கட்டையிலே விட்டு வைத்த கூற்றுவனை காணாமல் குழப்பம் அகலவில்லை கூற்றுவனை காணாமல் குழப்பம் அகலவில்லை